மாவு பிசையாமல், அச்சு இல்லாமல், எந்தவித சிரமமும் இல்லாமல் ஈஸியாக kolukatai செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். kolukatai ஈஸியாக செய்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் ஈஸியாக kolukatai செஞ்சு பாருங்கள். இந்த kolukatai செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது பச்சை அரிசி, மாவு பச்சை அரிசின்னு கடையில் கேளுங்க, இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும். அந்த அரிசி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சில பேர் கடை மாவில் kolukatai செய்ய மாட்டோம். இது போல் அரிசி வாங்கி ஊற வச்சு காய வச்சு அரைச்சி எடுப்போம். அப்படிலாம் கஷ்டப்பட தேவையில்லைங்க. இந்த மாதிரி பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குக்காகக்கூடாது, ஒரு 80% வெந்திருந்தால் போதுங்க. வீடியோவில் பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி அந்த பருப்பு நல்லா முழுசு முழுசாக இருக்கணும், ஆனால் வெந்து இருக்கணும். இது போல் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு நசுங்கணும். இது போல் இந்த கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு இந்த கடலைப்பருப்பை நம்ம இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் ஒரு 2 வாட்டி சுற்றி எடுத்திங்கனாலே போதும். இது நல்லா நைஸாக கிடைக்கும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம கடலைப்பருப்பில் பூரணம் செய்ய போகிறோம். இனிப்பு பூரணத்துக்கு தாங்க இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இந்த பருப்பு இருக்கணும். இப்போ இந்த இனிப்பு பூரணத்தை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த அரைச்ச கடலைப்பருப்பு விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது லேசாக நெய்யில் பரட்டி விட்டுக்கோங்க. இது போல் நெய்யில் பரட்டி விட்டுட்டு இந்த பூரணத்துக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு நம்ம கடலைப்பருப்பு எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2-3 ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. வெல்லம் கல் மண் இல்லாமல் இருந்தால் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நீங்கள் பிகினராக இருந்தால் அது போல் நல்லா நயம் வெல்லமாக வாங்கிக்கோங்க. அப்படி கல் மண் இருக்குன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பில் சேர்த்துக்கோங்க. நம்ம வாங்கின வெல்லம் நல்ல வெல்லங்கிறனால நான் டைரெக்டாக சேர்த்துட்டேன். இது உடனேவே நல்லா உருகி அந்த பருப்பு எல்லாமே இறுக ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண உடனே அந்த பூரணத்தை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஊற வச்ச அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வெறுமனை இந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்த உடனே தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் அரிசியெல்லாம் போட்டுட்டு ஒரு முறை நம்ம மிக்சியை சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கணுங்க. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த அரிசி நம்ம கையில் ஒட்டக்கூடாது, நர நரன்னு இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த மாவு. நம்ம எடுத்து இப்படி விட்டோன்னா இது போல் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது.
மாவு ஏன் திக்காக இருக்கக்கூடாதுன்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கரைக்கிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாதவாறு ஸ்பூன் வச்சோ இல்லைன்னா கைகள்னாலேயோ நல்லா இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க அரிசி மாவு கூட இந்த கோதுமை மாவு மைதா மாவு கரைசலையும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மேல் மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம செய்கிற kolukatai ரொம்ப நேரம் சாஃப்டாக பூ போல் இருக்கிறதுக்கு இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம செய்கிற kolukatai ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த கரைசலை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு நான் சொன்ன மாதிரி இது போல் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற மாவு நல்லா வெந்து வரும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா டக்குன்னு மாவு இறுகிடும், உள்ளே பச்சை பச்சையாக இருக்கும். அதனால் அது போல் செய்யாதீங்க. அடுப்பில் ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண இந்த மாவை அதில் ஊற்றி விட்டுருங்க. நல்லா மாவு ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுங்க. நீங்கள் கிளறி கொடுக்கும்போதே இந்த மாவு இறுக ஆரம்பிச்சிரும். திக்காக மாவு கரைச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு இறுகிடும், மாவு வேகாது. நீங்கள் தண்ணியாக கரைச்சிருந்தீங்கன்னா இது போல் கொஞ்சம் நின்று வேகுங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நான் வீடியோவில் சொன்ன அளவுகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்று திரண்டு இது போல் கிடைக்கும். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை மூடி வச்சுக்கோங்க. இதோட சூடு நல்லா குறையட்டும். குறைஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியும் உங்கள் கையில் நீங்கள் தொட்டுக்கிட்டு இந்த மாவை நல்லா வெது வெது சூட்டில் இருக்கும்போது பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை நீங்கள் பிசைய பிசையவே இந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கையில் இது போல் பிச்சு எடுத்தீங்கன்னா அழகாக நல்லா புட்டு வருங்க. இதில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட நம்ம கையில் ஒட்டாது. இந்த மாவை நீங்கள் எப்படி ஷேப்பில் உருட்டுறீங்களோ அது போல் கிடைக்கும். நம்ம குழந்தையில களிமண்ணில் சொப்பு செஞ்சு விளையாண்டா எப்படி இருக்குமோ அது போல் உங்கள் கைகளில் நல்லா வாட்டமாக உருட்டுறதுக்கு வரும். இதுக்கு காரணம் நம்ம சேர்த்துருக்க அந்த கோதுமை மாவு, மைதா மாவு எல்லாம் சேரும்போது மாவு நல்லா உங்களுக்கு இது போல் சாஃப்டாக வரும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பூரணத்தை நல்லா உருண்டைகள் பிடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்ச பூரணம் மேல் மாவு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க நம்ம kolukatai செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இது போல் வாழை இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு வாழை இலையில தான் kolukatai செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு தட்டு அப்படி இல்லைன்னா சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க வாழை இலையை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ண மாவு உருண்டையை வச்சுட்டு ஒரு பாலித்தீன் கவரை போட்டுட்டு இது போல் உங்கள் வீட்டில் இருக்க ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக இருக்கிற கிண்ணம் கூட எடுத்துக்கலாம். அதில் இது போல் அந்த மாவு மேலே வச்சு லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, மாவு அழகாக விரிஞ்சு கொடுக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு விரிசல் இருக்காது. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
உங்கள் வீட்டில் கிலோ கணக்கில் நீங்கள் kolukatai செஞ்சீங்கனாலும் இந்த ஐடியா செஞ்சு பாருங்கள். நிமிஷத்தில் நீங்கள் தட்டி இது போல் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். இது போல் ஒரு தட்டோ இல்லைனா ஒரு கிண்ணமோ வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது ஈஸியாக அது நமக்கு விரிஞ்சு கொடுக்கும். அதில் நீங்கள் பூரணத்தை ஃபில் பண்ணிவிட்டு அந்த இலையை மடித்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மோதகம் மாதிரி இருக்கிற kolukatai செய்யலாம். அதுக்கும் இதே மாதிரி தாங்க. இது போல் பாலித்தீன் கவரை மேலே போட்டுட்டு அந்த தட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி நல்லா இது போல் விரித்து எடுத்துக்கோங்க. நடுவில் பூரணத்தை ஃபில் பண்ணிவிட்டு இந்த வாழை இலையை யூஸ் பண்ணியே இந்த மாவை இது போல் அதோட ஓரப்பகுதிகளை ஒட்டி எடுத்துக்கோங்க. இது போல் அந்த 4-5 எட்ஜஸில் வர மாதிரி அந்த மாவை இது போல் ரொட்டேட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாவை அப்படியே நமக்கு குட்டி பவுல் மாதிரி இருக்கும். இதை உங்கள் கைகளில் எடுத்து இது போல் நல்லா ஒன்று சேர்த்து திரட்டி நல்லா உருட்டி எடுத்தீங்கன்னா இந்த பூரண கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நம்ம செஞ்ச இந்த கொழுக்கட்டைக்கு அச்சு யூஸ் பண்ணலை, மாவு கஷ்டப்பட்டு தேய்க்கலை, மாவு பிசையலை, ரொம்ப சுலபமாக kolukatai செய்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வாழை இலையில் வச்சுருக்கிற அந்த மாவு எல்லாத்தையும் இது போல் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்ச கொழுக்கட்டையும் நான் இதுக்கு மேலே வச்சு விடுறேன். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதுங்க. நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக இருக்கிற நம்மளோட kolukatai சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி kolukatai செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபு பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.